குடியமர்வதற்கு பயம். ஏன்னா முழுக்க ராணுவம் அந்த இடத்துல. அந்த பெரிய விகாரை ஒரு வாசனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகம், நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது.
காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாது.
இந்த போலீசார் தையிட்டி விகாரை சம்பந்தமான
விலங்கு அடிக்கிற ஓனர் சரிக்கான் தானே, அவர் பெர்மிஷன் இல்லாம தான் அடிக்கிறோம்.
நீங்க ரெண்டு நடவடிக்கை சொல்றீங்க.
உங்களால்
அங்க கேக்குறீங்க, அப்புறம் என்ன ஒண்ணு ரெண்டு?
மயிலிட்டி மக்களுக்கு தான் இந்த மீன்பிடி துறைமுகம் கட்டப்படும். ஆனால் இன்றைக்கு மயிலிட்டி மக்களுக்கு இந்த மீன்பிடி துறைமுகம்.
இராணுவத்தின் பிடியில் உள்ள காணிகளை விடுவித்தல் மற்றும் விமான நிலைய மயிலிட்டி துறைமுகத்துக்கு ஒரு புதிய திட்டத்தை தேர்த்தி நவீன கொண்டு வந்து அங்கு அதை அரைத்து சிமெந்தாக அதனோடு சேர்ந்து அதை செய்ய இருக்கிறோம்.
மூலப்பொருட்களை அரசாங்கம்.
அது தொடர்பாக நாங்கள்
நான் தையிட்டியில இருந்து வாரேன். இப்ப இது வந்து முந்தின வந்தது, முந்தின ஆட்சி காலத்தில் நடந்தது தட்டி கழிக்காத விஷயம். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, தனியார் காணி 150 பரப்பு அபகரிச்சு ராணுவத்தால அரசாங்கத்தின் உதவியோட ஒரு பெரிய விகாரம் கட்டி இருக்கிறோம். அது தொடர்பா நாங்க ஆளுநர்கிட்டையும் போயிருக்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய உறுப்பினர்கள்ட்டையும் போயிருக்கிறோம், முந்தைய அரசாங்கத்திலையும் போயிருக்கிறோம், எல்லார்டையும் போயிருக்கிறோம். அந்த காலத்துல எங்களுக்கு நீங்க ஆட்சிக்கு வந்த காலத்துல எங்களுக்கு சொல்லப்பட்ட பதில் வந்து இது முந்தைய அரசாங்கங்கள்ல இனவாதமாக செயற்பட்ட விடயம் தான் இது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. அப்படி இருக்கையில் நாங்கள் கடந்த 20ஆம் தேதி தாங்கள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னிச்சையாக சென்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து 2 இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் 22ஆம் தேதியோ 23ஆம் தேதி அங்கே ஏதோ ஒரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரு பிரதேச செயலகம் சார்பாகவோ அல்லது இந்த பிரதேசத்தில இருந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட தாங்களோ இது சம்பந்தமாக அறிந்திருக்கிறீர்களா? அல்ல இன்று வரையும் இது எனக்கு தெரியவில்லை என்ற பதிலெல்லாம் கூற போகிறீர்களா? அல்லது இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கை எந்த ஸ்டேஜில் நிற்குதுன்றதை இந்த நேரத்தில் மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்த வேணும். மற்றது இது வந்து தனி ஒரு தனிப்பட்ட அந்த 16 காணிக்காரர்கிட்ட பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பாக தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா நாங்க தடுக்க தடுக்க செய்து கொண்டுதான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது. இப்ப இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேணும். எங்களுக்கு இது சம்பந்தமா தங்கள் பதிலை தர வேணும்.
தையிட்டி விகாரை தொடர்பாக உங்களுக்கு தெரியுது, ஒரு பல கால சகாப்தமாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. உண்மையிலே நான் முதலாக எனக்கு தெரியும், அது உண்மையில பிள்ளைன்றும் எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாது? அரசியலால் செய்யலாட்டு நாங்கள் நீதிமன்றத்தை நாடி நீதி இருக்கிறதா நல்லது என்று என்ன நினைக்கிறோம்.
அரசியலாக செய்யலாம்னு சொல்றீங்க. எங்களுக்கு இந்த நாட்டுல நீதியிலேயோ சட்டத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றத்தால தடை விதிக்கப்பட்ட எத்தனையோ இது எதேச்சாக காலமாக நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கு. நாங்கள் குருந்தூர் மலையை உதாரணமா பார்க்கலாம். கட்டடம் மேலதிகமாக கட்டக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கின பிறகு கட்டி வச்சுதான் இருக்கிறார்கள். நாங்கள் சட்டத்தின் அந்த பிரச்சனையை விட்டு விட்டா நாங்கள் பொது வழியில கதைக்க இயலாது. அதை விடுத்து நீங்களே இதை மற்ற பக்கமாக பார்க்க கூடாது. சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சாளர் எங்களுக்கு எதிராக வழக்கு தொடருங்கள். நாங்கள் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறோம், எங்களுக்கு உள்ள போடுங்கள். ஏன் போடவில்லை? அப்படி உங்கள் பக்கத்தில் உறுதிகளோ எந்த ஆவணங்களோ இல்லை என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்தும் வழக்கு தொடர கோருகிறார்கள் என்றால் உங்களுக்கு வடிவாக தெரியும். அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரைக்குள்ள நீங்க உங்களை அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சார்பா சட்டத்தை மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்க எங்களை வழக்கு கூப்பிடுறீங்க. ஏன்னா உங்களிடத்துல எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை, எங்கள்கிட்ட உறுதி இருக்கு. அதை ஏன் நாங்க நீதிமன்றம் போகணும்? பிரதேச செயலகத்தில் இருக்கு, கச்சேரியில் இருக்கு, தோம்பில் இருக்கு, சகல ஆவணங்களும் இருக்குது. அந்த ஆவணங்களை எடுத்து பாருங்கள். காணி அமைச்சினோட இந்த பிரச்சனையை தீருங்கள். அதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.
இது உண்மையில மாவட்ட ரீதியில அல்லது இலங்கை அகில இலங்கை ரீதியில தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை. நாங்கள் இப்போ இதில் வந்து இது ஒரு இந்த தொகுதியின் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கிறாங்க. இது உண்மையில சட்டவிரோதமாக்கப்பட்டிருந்தால் அதை எடுக்க வேண்டிய அரசாங்கம், அந்த அரச ஆளுநர் அவையெல்லாம் இதை அந்த மட்டத்தில் இதை கொண்டு வரணும். நாங்கள் டிஎஸ்ஓ நாங்கள் அறிக்கை அனுப்பலாம். ஆனால் அந்த அறிக்கை எவ்வளவு தூரம் அது அவர்கள் அதுக்கு பதிலளிப்பார்கள் தெரியாதபடியால் நீங்கள் இதை ஆளுநர் மற்றது அமைச்சர் மட்டத்துக்கு தான் இதை கொண்டு வரணும் எங்களை நினைக்கிறேன்.
ஆளுநர் மட்டத்துக்கு நாங்க ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதத்துல கொண்டு சென்றுட்டோம். இன்று வரையும் 4 மாதமாகியும் எந்த பதிலும் இல்லை. பட் அபிவிருத்திக்கு தடையா இருக்கிறதே, அபிவிருத்திக்கு தடையா இருக்கிறதே இந்த ஆக்கிரமிப்புகள் தான். இப்ப மக்கள் வந்து அதை சூழ உள்ள பிரதேசங்கள்ல கூட குடியமர்றதுக்கு பயம். ஏன்னா முழுக்க ராணுவம் அந்த இடத்துல. அந்த பெரிய விகாரை ஒரு ஆக்கிரமிப்பு நடக்க அந்த இடத்துல வந்து மக்கள் குடியேற மாட்டாங்க. குடியமர்ந்தா தான் அதுக்கு அடுத்த கட்டம் தான் அபிவிருத்தி.
நாங்கள் இது தொடர்பாக
அந்த அபிவிருத்திக்கு தடையா இருக்கிறது இப்படியான சட்டவிரோத கட்டடங்கள். இது வந்து நேரடியாக பிரதேச செயலாளர் தலையிட வேண்டிய ஒன்று.
இது நாங்கள் தொடர்பாக எங்களது இந்த கூட்டத்தில் இது பற்றி நான் பங்கு பெற்ற நாங்கள் ஆளுநருக்கும் சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கும் அறிவிப்போம். ஈவன் பாதுகாப்பு படைக்கு நாங்கள் இதை அறிவிக்கிறோம். அது தொடர்பாக அடுத்த நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
ஐயா ஐயா இன்னும் ஒரு இந்த தையிட்டி விகார சம்பந்தமாக போலீசாரிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றேன். எப்படி என்று கேட்டால், ஒரு காணி பிரச்சனை நடக்கின்றது என்றால், அதாவது சாமானிய மகனுக்கு ஒரு சட்டம், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம் என்று இலங்கையில் இல்லை. சகலருக்கும் ஒரே சட்டம். ஒரு காணி ஒன்று பிரச்சனை நடக்குது என்றால் போலீசாரின் கடமை என்ன?
உண்மையில காணி
காணி பிரச்சனை நடக்குது என்றால், நான் விடயத்தையே நானே சொல்லுகின்றேன். பிரச்சனை நடக்குது என்றால் இருவரையும் கூப்பிட வேண்டும், இருவரும் அந்த இடத்தில் நிற்காதீர்கள், இருவரும் வெளியேற வேண்டும் என்று சொல்வதுதான் போலீசாரின் கடமை. இல்லையோ இருவரும் மீண்டும் பிரச்சனையை ஆரம்பித்தால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது போலீசாரின் கடமை. இந்த போலீசார் தையிட்டி விகாரை சம்பந்தமான இடத்தில் ஒரு பக்க சார்பாக வந்து நின்று அந்த தங்களுடைய சொந்த காணிக்கு உரிமை கொண்டாடுகின்ற மக்களை விரட்டி அடிக்கிறதே குறிக்கோளாக இருக்கிறதாக இருந்தால் இவர்கள் போலீசா அல்ல புலிசா? ஏனென்று கேட்டால் இந்த மக்களை விரட்டி அடிப்பதும் அந்த சட்டவிரோத விகாரையை கட்டுவதற்கு ஆவணம், அதாவது சட்டவிரோத விகாரை அதை கட்டுவதற்கு ஆவணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால இந்த போலீசார் முதல் தங்களுடைய சட்டம் என்ன இருக்குது என்பதை கட்டாயம் பார்க்க வேண்டும். மற்றது ஒருத்தர் அறிவித்த பட்சத்தில் தான் இங்கு பிரச்சனை நடக்குது என்று செல்ல வேண்டும். இல்லையோ தெரிந்து போறதாக இருந்தால் நான் எனக்கு 54 வயது, இந்த போலீசார் எங்குமே பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு முன்னுக்கு போனதே கிடையாது. ஆனால் இவர்கள் மக்கள் அங்க போகும் முன்னமே அவர்கள் சென்று விடுவார்கள். ஆகையால முதல் சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் சீர் செய்கிறது போலீசார் சரியாக நடைபெற வேண்டும். அந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள்.
காணிகளுக்குரிய நஷ்ட ஈட்டை பெற்று தாருங்கள் என்று தான் கேட்கிறோம்.
ஐயா, நாங்கள் காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் காணிகளை தான் கேட்கிறோம். எங்க காணிகளுக்கு நட்டஈடு வேற அதுக்கு மறுமொழி சொல்லுங்க எங்களுக்கு. உங்களை யார் நடவடிக்கை வச்சு எங்க காணிக்கு? நாங்கள் காணிகளை தான் ஐயா கேட்கிறோம்.
தம்பி, நாங்கள் ஒரு
நீங்க தேவையில்லா கதைக்காங்க.
கிளப்பால விரும்பினாக்களுக்கு நட்டஈட்டை பண்ணி கொடுக்க போறோம். உங்களுக்கு விருப்பம்
அப்படி சொல்லுங்க. நீங்கள் ரெண்டரை காணி நடவடிக்கை வைப்பீங்க.
உங்களால் நாங்கள் நட்டஈடு கேட்கல.
அப்படி கேட்குறீங்க. அப்புறம் என்ன ஒன்று நடவடிக்கை சொல்லி ஐயா நீங்க கதைக்க வேணாம்.
தம்பி, இதுல இருக்கிறது நீங்க
நீங்க இருங்க முதல்ல. நீங்க இருங்க, நீங்க இருங்க பாப்போம். நீங்க எங்க காணி நடவடிக்கை நீங்களே அதுதான் நான் கேட்கிறேன்.
தம்பி, உங்களுடைய காணி வேண்டாம், நீங்க உமக்கு என்ன நான் உமா கலக்கப்படான்னு சொன்னீங்களா? நீ என்ன கலக்கப்படான்னு சொன்னீங்களா?
அதே மாதிரி தேவையற்ற விடயங்கள் எங்கட காணிக்கு நடவடிக்கை நீங்களா தான் கேட்கிறேன்.
இங்க வேற எங்கிட்ட இருக்கு அவ்வளவே தெரியும். உன்னுடைய கேட்டால் நான் என்ன செய்யறது?
அப்ப என்னுடைய இல்லாட்டி பிறகு நீங்க வச்சிருக்கீங்க அதை என்ன
இது இதுல இருக்கிறதா இதுல இருக்கிறதா அவ்வளவே தெரியும்.
அதை நீங்கள் என்ன இருக்கிறது எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் இலங்கை தான்.
நடவடிக்கை உரிமை உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு காணி தான் தேவை.
நீ இங்க வேற நீ காணிய வேண்டிக் கொள்ள தந்தா அவர்கள் காணி தந்தா வேண்டிக் கொள்ளுங்கள்.
சரி, நீங்க
ஐயா, நாங்கள் இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களையும் மற்றது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு எங்கள் காணிகளை காட்டினாங்கள்.
நாங்கள்
அவர்கள் இதை விடுவித்து தருவதாக எங்களுக்கு உரிமை வைத்திருக்கின்றனர். எனவே மிக விரைவிலே எங்களுடைய காணிகள் விடுவித்து தர வேண்டும்.
நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். கடிதங்கள் போட்டிருக்கிறோம். விரும்பினவைக்கு நட்டு 80 வயது காணியும் தந்து
இதுல சுவீகரிக்கப்பட்ட காணிகள் சம்பந்தமாகத்தான் நான் கதைக்கிறேன். ராணுவம் ஆக்கிரமித்து வச்சிருக்கிற காணிகளை பற்றி நாங்கள் கதைக்கவில்லை. சட்டப்படி சுவீகரித்த காணிகள் திரும்ப கிடைக்கும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார்கள். உங்களுக்கு சட்டப்படி சுவீகரிக்கப்பட்ட காணிகள்
சுவீகரிக்க
ஐயா, சட்டப்படி காணி சுவீகரிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட காணி
உங்களோட காணிக்கு மாத்திரம் பெற்றுக் கொள்ளுங்க. சும்மா தேவையில்லாம எங்கட காணிகள் சட்டப்படி ஆள் இல்லை.
இது தொடர்பாக நாங்கள் மேலதிக நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு அறிவித்தாரோம். சரிதானே?
வீதிகளுக்கு பேர் வைக்க கண்டவாட்டு வைக்கிறோம். இப்ப இவர் குமாரகோயில் வீதின்னு சொல்றாரு. அப்படி அங்க ஒரு வீதியே இல்லை, தம்பாரம் வீதி. குமாரகோயில பிள்ளையார் தூக்கி போட்டு அந்த புத்தரை வச்சுட்டு இப்ப குமாரகோயில் வீதியெல்லாம் புத்தர் அது முழுசா புத்தரை புத்தக வீதின்னு மாட்டோம். தம்பாரம் வீதின்னு அந்த பேரே அப்படியே இருக்கும். மற்ற மயிலிட்டி வீதியில வசாவள வீதின்னு புத்தர் அவர் சாலை வச்சார். எத்தனை சொன்னா கேட்க இல்லை. மற்ற போன முறை சில பிரச்சனைகள் சொன்னா அதை இவர் தீர்க்க இல்லை. மின்சார வயர் எங்களை தேசத்தை மாத்திரம் பாதுகாப்பு இல்லை, அங்கீகாரம் சொல்லிட்டு. மற்றது குழாக்கிணறு அடிக்கிறது ஒரு அளவு கணக்கு இல்லாமல் காலத்தை கட்டி ரெண்டு கிணறு கடல் தண்ணி இந்த புதியாக கடல் தண்ணி மேலே வந்துள்ளது. அப்ப அதை அடைத்து தருவதாக அது இப்ப, தொழில்நுட்பம் தெரிஞ்சாக்கள் எல்லாம் பக்கத்தாலே பரவி கிராமமே உப்பு தண்ணியாக போதாது. மற்ற ரெண்டு இடத்துக்கு வீதி கடவை கூட இல்லை. ரயில்வே புகையிரத நிலையத்துக்கு ரெண்டு கடவை கண்டிப்பாக போட வேண்டியிருக்கு. இவ்வளவு செலவழிக்கிட்டு அதில் மூன்று பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்குது போட்டு அந்த காணிகள் விடலாம் தானே. அதை முன்னுக்கு ஒரு ஆள் உணவு வியாபாரி அநியாயமான வட்டி கேட்டது. இப்ப கேட்டா சொல்ல சமிக்கை இருக்கேன், சமிக்க கரண்ட் இல்லாட்டி சும்மா அடிக்கொண்டது, சமிக்க கரண்ட் இல்லாட்டி சும்மா அடிக்கொண்டது. அப்ப இவர் அதை பார்க்குறாரு.
ஓ, நான் வச்சிருக்கோம். 6 புகையிரத கடவையும் கொடுத்திருக்கிறோம். புகையிரத
மற்ற அந்த உப்பு தண்ணி பிரச்சனை இந்த குழாய்க்கிணறு அளவு கணக்கு அடிச்சு அது கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் உப்பு கண்ண போயிடுச்சு.
அது நாங்கள் பெர்மிஷன் எடுத்துத்தான்
நீர்வள சபை இருக்கு, நீர்வள சபை இருக்கு, நீர்வள சபை.
இவர்கிட்ட போன முறை வந்து கதைப்ப நீங்கள் இளைஞர் கொடுங்க, உதவி அமைச்சர்கிட்ட கொண்டு போவீங்க. மின்சார வயர் பாய்ச்சலுக்கு ஏன் அமைச்சர்கிட்ட கொண்டு போவீங்க? மின்சார சபையிலே நிறுத்தி வைக்கிறாங்க.
நீர்வள சபை.
நீர்வள சபை தண்டி பிரதேச சபையின் அனுமதி எடுத்து எங்களை எடுத்து. ஆனால் நீர்வள சபையில் அதுக்குரிய இன்ஜினியர்ஸோ அதுக்குரிய உரிய ஆளணிகளோ ஒன்றும் இல்லாமல் வெறும் ஒரு குறைந்த ஆளணியோடு நடக்கிறதா அது உரிய முறையில் கண்காணிக்கப்பட இல்லை. அதோட அதுக்கு 55,000 ரூபாய்க்கு மேலதிகான பணம் கட்ட வேணும் அதுக்கு பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு. ஆனால் இப்போ இது யாழ்ப்பாணத்தில் இலங்கையிலேயே அதிக அளவிலான குழாய்கிணறு அடிக்கிற மிஷின்கள் இருக்கிற மாவட்டம் யாழ்ப்பாணம் மட்டும்தான். அதெல்லாம் யாழ்ப்பாணம் மட்டும்தான் ஒரே ஒரு மாவட்டம் சுண்ணக்கல் பாறை. மற்ற இடத்துல நிலத்தடி நீர் பிரச்சனையில நிலமேல் நீர். ஆகவே எங்களுக்கு அதுக்குரிய சட்டங்களும் வலுவாக இருந்த போதும் 56ஆம் ஆண்டு சட்டங்களே இருக்குது. ஆனால் நடைமுறைப்படுது இதுவரைக்கும் ஒரு வழக்கு கூட போடப்படையில நீர்வள சபையாலேயோ வேறு எந்த ஒருவருடையாலோ பிள்ளையா அடிக்கிற குழாய்க்கிணறு அடிக்க வேண்டாம் சொல்ல சில இடங்களை கட்டாயம் அடிக்கத்தான் வேணும். ஆனால் எங்களுக்கு நிறைய இடங்கள் குடிநீருக்குமே பிரச்சனை வரப்போது உப்பு நீர் இந்த உலகம் வலிவடக்கு முழுமையாக நல்ல தண்ணியா இருக்கிற இடம் கன்னடங்களும் உப்பு நீராக போய் கொண்டிருக்கு. கூட பிரச்சனை வலிவடக்குக்கும் தீவகத்துக்கும் தான் இருக்குது. ஆகவே இந்த நிலையில நீங்கள் ஒரு கடுமையான இதை நீர்வள சபையை பலப்படுத்தி அதுக்கு நிறைய உத்தியோகத்தர்களை என்ன நான் நினைக்கிறேன் நீங்கள் பாராளுமன்ற ரீதியில் அதை கதைச்சு அதை ஏன்னா கன பேருக்கு வாட்டர் ட்ரைனேஜ் போர்டையும் நீர்வள சபையும் ஒன்றை நினைக்கிறார்கள். வாட்டர் ட்ரைனேஜ் போர்டு வேறு, நீர்வள சபை தான் தனியா. ஏன்னா நாங்கள் அந்த ஒயில் பிரச்சனை இருந்தால் அவை அந்த ஒரு அத்தாரிட்டி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று வரைக்கும் அது ஒரு இயங்காத அமைப்பா இருக்கு. அதால இது இயங்காத அமைப்பா இருக்கிறதால இது எவ்வளவு கோரிக்கை நான் நினைக்கிறேன், நான் வந்தா 10 வருடமா மோட்டா மாறி மாறி இருக்கிறேன். ஆனா நிறைய குழாக்கிறதுக்காக எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கையும் இதுவரைக்கும் நடக்கவில்லை. ஆகவே அதை மொனிட்டர் பண்ணி மற்ற அந்த குழாக்களை அடிக்கிறார்கள் ஒரு தரவை மாதம் மாதம் எடுக்க வேண்டும். எத்தனை அடிச்சிருக்கிறீங்க? எங்க சும்மா பார்த்தீங்கன்னா கேகே போட்டாலும் ஓடிக்கொண்டிருப்பீங்க லீவு நாட்கள் இரவெல்லாம். அது ஒரு தரவு மொனிட்டர் பண்ற எதுவுமே நடக்க இல்லை. அதே நேரம் இப்ப வேற இடத்து இங்கே இருந்து வேற இடத்துக்கு தண்ணி இப்படி குழாக்கள் அடிச்சு கொண்டு போகப்படுறது இப்ப விவசாயிகள் வழக்கம் போட்டிருக்கிறார்கள். அதுவும் இப்ப நான் ஒரு சாட்சியாளனாகவும் போய் கொண்டிருக்கிறேன். அந்த தண்ணி அந்த இடத்துல குடிநீரோட சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி என்றாங்க. ஆகவே அது பெரிய பிரச்சனையா இருக்கு. கம்பெனிகளும் எடுத்துக்கொண்டிருக்குது. அளவுக்கு அதிகமாக உறிஞ்சியக்க இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை குடிநீருக்கு ஏற்படலாம்.
சார் என்னண்டா சார், இதுல இந்த குழாய்க்கிணறு அடிக்கிறாங்க நினைக்கிறோம், அவையே பிடிச்சாதான் பண்ணலாம். அதை விட்டுட்டு குழாய்க்கிணறு அடிக்கிறாங்க இல்லை, குழாய்க்கிணறு அடிக்கிற ஓனர் சரிக்கான் தானே, அவர் பெர்மிஷன் இல்லாம தான் அங்க அடிக்கிறான். அப்ப அவையே அந்த இடத்துல வச்சு பிடிக்கிறதுக்குரிய பொறிமுறையை நாங்கள் உருவாக்கினாலொழிய இது குழாய்க்கிணறு அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. இது கதைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நீண்ட காலமாக கதைச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனா இதுல அந்த பொறிமுறையை உருவாக்கணும். குழாய்க்கிணறு அடிக்கிற டிராக்டர் நார்மலா போகுது, அடிக்குது, திருப்பி வருது. ஒரு தடவை பிடிப்பாரு இல்லை, அவர் பெர்மிஷனோட போறாரா இல்லையான்றது ஒருத்தருக்கு தெரியாது. அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
அவைகளை கட்டுப்படுத்துறதுக்கு யாருக்கு
அது யாருக்கு யாருன்னு இல்லை. நீர்வள சபை அதை செய்யல, பிரதேச சபை இருக்கோ யாருக்கும் இல்லை. அதான் நிலைமை.
துறைமுகத்தில் சட்டவிரோதமாக மீன்பிடி தொழில் செய்கிறேன்னு சொல்லி இந்திய இலவ படைகளை வந்து மயிலிட்டி துறைமுகத்தில் இப்போ வச்சிருக்கணும். முதல் டயர்னா துறைமுகத்தில் விட்டிருந்தவர் இப்போ மயிலிட்டி துறைமுகத்தில் கொண்டு வந்து வச்சிருக்கணும். அப்போ எங்களோட உள்ளூர் மீன்பிடி மீனவர்கள் மீன்பிடி தொழிலை செய்ய முடியாதபடி, தங்களோட படகுகளை நிறுத்த முடியாதபடி இந்திய இலவ படகு வந்து அதிகமாக இருக்குது. எங்களோட மீன்பிடி துறைமுக இவரும் இருக்கிற பொறுப்பதிகாரியும் தொடர்ந்து நாங்கள் இதை எத்தனை விதமாக கடிதங்கள் கொடுத்து நேரடியாக அமைச்சரை கூப்பிட்டு துறைமுகத்தில் கூட காட்டியிருக்கிறோம், ஆளுநரை கூப்பிட்டு காட்டியிருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த முடிவும் இல்லை. அப்படின்ற இந்திய இலவ படைகள் எங்களை இதுக்குள்ள வந்து தொழில் செய்கிறது நிறுத்தப்படாமல் இருக்கு. பெரிய பெரிய வள்ளங்களை கொண்டு நிறுத்தி வச்சிருக்கு. எதுவுமே செய்யாத அளவில் துறைமுகம் இருந்தும் அதில் பயன்படுத்த முடியாத வகையில் எங்களோட மீனவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரியா உங்களோட கவனத்தில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது எங்களோட மீள்குடியமர் தான், அது எல்லாரும் கதைச்ச விஷயம்தான். கிட்டத்தட்ட எங்களுடைய 251 51 மட்டுமே 33 ஏக்கர் பரப்புகள் விடுபட்டிருக்கு. அதில் சார் இப்போ சொன்ன மாதிரி அதையும் ஒருக்கா முடிஞ்ச அளவு இப்போ இராணுவ தேவைக்கு பயன்படுத்தினா பரவாயில்லை, எந்த தேவையும் இல்லாமல் கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டு நாங்கள் அந்த ரோட்டில் வந்து போன காலத்திலேருந்து இதுவரைக்கும் எந்த பயன்பாட்டுக்கும் இல்லாமல் அந்த பகுதி இருக்கு. பயன்பாட்டுக்கு இருந்தால் பரவாயில்லை, அந்த இடத்துல வந்து விவசாயம் செய்யணும் மக்கள். இந்த கிட்டத்தட்ட நாங்கள் 35 வருஷமா தலைமுறை தலைமுறையாக இடம்பெயர்ந்து முகாங்களையும் ரோட்டிலையும் இருக்க மக்கள் இராணுவத்தின் பயிற்சியில் அந்த விவசாய உற்பத்திகளை வந்து சந்தைப்படுத்தலே கொண்டு போயிடும். ஆனால் எங்களோட மக்கள் வந்து ரோட்டில் இருந்து கண்ணீர் விட்டு போயிடும். இந்த இப்படியான கண்ணீர் சிந்தல்களும் மனக்குமுறல்களும் உங்களை நாட்டை முன்னோக்கி அல்லது அபிவிருத்தி நோக்கியோ கொண்டு செல்லுமோன்னு சொல்றது சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் எங்களோட ஊருக்கு போவோமோ, நாங்கள் மீள குடியேறி போட்டு எங்களை உயிரை கைவிடுவோமோன்னு சொல்லி 85 90 வயது வரைக்கும் இருந்த மக்கள் வயதுவர்கள் வந்து உயிரை விட்டு கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு சிலர் தங்களை உயிரை கையில் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட ஊருக்கு போய் நாங்கள் எங்களை சுடலையில வேக வேணும், எங்களோட சவுக்காலில் எங்களை தாக்க வேணும் என்று. இதை எதையுமே எந்த அரசாங்கமும் கணக்கெடுக்காம இருக்கணும். ஐயா, நீங்களாவது பயன்படுத்தாத நிலங்களை விடுகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மற்றது இந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தால் இப்போ முன்னுக்கு காட்டப்பட்டிருந்த அந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தின் மேப், அது விடுபடாத காணியின் மேப்பில் அந்த J248 பகுதியை பலாலி விமானத்தள நிலையம் அந்த பகுதி என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. 2 மாதத்துக்கு முதலே நாங்கள் பார்த்தது, இன்றைக்கு முதல்ல காட்டியிருந்த நீங்கள் அதை நீங்கள் பிரதேச செயலகமே பலாலி விமான தளத்துக்குரிய காணி என்று காட்டியிருக்கீங்க. அப்புறம் அப்படியே எவிடன்ஸ் வைஸாக அங்கால அப்படியே போய்கொண்டிருக்கும். அது குறிப்பாக மக்களின் காணி. இது தொடர்பாக 2-3 பிரதிநிதிகள் இதில் வந்திருக்கணும். அது வந்து குறிப்பாக மக்களின் காணி. நீங்கள் அதை பிரதேச அதாவது விமான தளத்துக்குரிய காணியை மட்டும் விமான தளம் என்று மேப்பில் காட்டி போட்டு மற்றது மக்களுக்குரிய மக்கள் காணி என்றதை காட்டுங்க. தயவு செய்து அதை நீங்கள் தவறாக செய்திருந்தால் அதை திருத்தி அமைங்கோ.
மாளிகை சம்பந்தமா காய்ச்சிருந்தீங்க. ஜனாதிபதி மாளிகையால மாளிகை எப்படி இருக்குது, ரோட்டை பிளாக் பண்ணி எங்களை கிருஷ்ணன் கோயிலுக்கு போறதுக்குரிய பாதையை மூடி வச்சிருக்கோம். ஆனா அந்த கிருஷ்ணர் கோயில் அங்கால தான் ரோட்டை மூடி கேட் போட்டு அவைக்குரிய பாதுகாப்பை இந்த ஜனாதிபதி மாளிகையை முன்னுக்கு கொண்டு இவர் அந்த ரோட்டை பிளாக் பண்ணி வைக்க எங்களுக்கு சில கட்டுப்பாடுகளை போட்டு அந்த கோயிலை அபிவிருத்தி செய்ய முடியாமல் இருக்குது. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது விளங்கும். அதில் அந்த பாதை எப்படி தங்களது ஜனாதிபதி மாளிகைக்குரிய பாதுகாப்பை ரோட்டை பிளாக் பண்ணாமல் செய்தால் எங்களுக்கு ஈஸியாக போய் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதை ஒருக்கா நீங்கள் செய்த மட்டும் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் அதுக்கு ஒரு தீர்மானம் எடுத்து இன்றைக்கு அதை நாங்கள் ஒரு அறிக்கை அறிவிச்சு கேட்கிறோம். இந்த இதை பாதையை உடைய சொல்லி அதுக்கு என்ன தீர்மானம் என்றால் 2 கிழமையில வரும்.
வெங்கட கிராமத்தில் இந்து மயானம் சம்பந்தமானது J226. அந்த இந்து மயானம் வந்து கடந்த காலத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டது. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு உடல் வந்து அங்கே விதைக்கப்பட்டதால ஒரு முரண்பாடு ஒன்று ஏற்பட்டது. அது வலிவடக்கு பிரதேச சபையின் செயலாளர் வந்து போலீசாருக்கு அறிவித்து போலீசார் வந்து அவையை தடுக்க முற்பட்ட போதும் அதை தடுக்க முடியல. நாங்கள் கணக்க பல முறை வந்து கோரிக்கை வச்சுனாங்க. அதுக்கு எங்களை வேலி அடைச்சு அதுக்குரிய பாதையை போட்டு ஒரு கட்டுப்பாடு ஏற்படுத்தி தர சொல்லி, அது திணைக்கள முரண்பாடுகள் இருக்கிறதால அந்த காணி அளவிட்டு தெரியல என்றதற்காண்டி அந்த வேலி வந்து அடைக்கப்படவில்லை என்று சொல்லி செயலாளரால் எங்களுக்கு சொல்லப்பட்டது. அடுத்தது அங்க வந்து கூடுதலான சுற்றுலா பயணிகள் வார இடம்.
எங்களோட மின்சார அதாவது இந்த போஸ்டுகளில் போட்டிருக்கிற லைட்டுகள் கணக்க சீரழிந்து போயிருக்கு. அதுக்கும் அவ சொல்ற காரணம் என்னன்னு சொன்னால் மின்சார சபைக்கும் தங்களுக்கும் இருக்கிற முரண்பாட்டால இது இந்த லைட்டுகள் வந்து போட இல்லாம இருக்குன்ற விஷயம் ஒன்று. அதே மாதிரி அங்க வந்து நாங்கள் இலங்கை வங்கிக்கும் கொமர்ஷியல் பேங்குக்கும் வந்து கோரிக்கை விடுக்கிறாங்க, கீரிமலையில சுற்றுலா பயணிகள் கூட வாழ வழியா எங்களுக்கு ஏடிஎம் இயந்திரங்களை பொருத்தி தர சொல்லி. அதுவும் வந்து யாருமே 2 முறை 3 முறை கடிதம் கொடுத்தும் எங்களுக்கு பதில் தெரியல. உள்ளக வீதியில் பிரச்சனை இருக்குது. அது அதை விட எங்களுக்கு இந்த திணைக்கள நீதியால பிரச்சனையான அந்த சுடலை இந்த வீதி போஸ்டுகளில் போட்டிருக்கிற லைட் இவ்வளவு பிரச்சனையும் முக்கியமாக இருக்கு.
கவனத்தில் எடுத்தால் நாங்கள் அந்த வீதி லைட்டை பற்றி நாங்கள் ஏற்கனவே எங்கள் மாவட்ட உறுப்பினர் கதைச்சிருக்கிறோம். அது தொடர்பாக மின்சார சபையோட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்த அப்புறம் நாங்கள் அதெல்லாம் செய்வோம். சரிதான்.
துறைமுகம் புனரமைக்கப்பட்டு எங்களுக்கு தான் தாரேன்னு சொன்னது. ஆனா இன்றைக்கு அது எங்களோட கையில இல்லை. எங்களை மக்கள் சரியான சிரமப்படுகிறோம். தென்னிலங்கையில இருந்து வந்த பற்ற பலதான் இங்க மாதக்கணக்காக கட்டிட்டு போயிடும். நீங்கள் என்னென்னு கேட்டால் 3-2 பெரும்பான்மையோட இந்த அரசாங்கம் வந்திருக்கு. இந்த அரசாங்கத்தால் இயலாத ஒன்றும் இல்லை. இந்த அரசாங்கம் வந்தோன்னு சொன்னது உங்களுடைய மக்களுடைய இதெல்லாம் உங்களுக்கே தருவோம்னு சொல்லி தனியார் காணி. இன்றைக்கு மயிலட்டி மக்களுக்கு தான் இந்த மீன்பிடி துறைமுகம் கட்டப்பட்டது. ஆனா இன்றைக்கு மயிலட்டி மக்களுக்கு இந்த மீன்பிடி துறைமுகம் இல்லை. இந்த சின்ன படகுகள் வந்து கட்டையில்லாம கிடக்கு. தென்னிலங்கை மீனவர்களுடைய படகு வந்து நசிக்குது. அதே நேரத்தில் சட்டவிரோதமாக தடை செய்யப்படுற ரோலர்களை பிடிச்சு கொண்டு வந்து மயிலட்டி காவலுக்கெல்லாம் முடிக்கிறோம். அதுக்கு இந்தியாவில் விடுறதுக்கு ஏன் எல்லாம் தருது. இதால எங்களுடைய தொழிலாளிகள் நித்தமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதுக்குள்ள அந்த ரோலர் வந்து என்ன இதில் வடிகார மீனவர்கள் மீன் கழுவ இல்லாம இருக்கிறான்.
உங்களுக்கு பழைய அந்த அன்றைக்கு நடந்த அந்த அபிவிருத்தி சபை கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டது, மயிலிட்டிக்கு வந்து நிதி வந்திருக்க வேண்டும், அது ஒரு நவீன துறைமுகமாக மாற்ற வேண்டும், அதுக்கு இந்த இங்கே இருக்கிற இந்த படகுகளை வெளியில் எடுக்க வேண்டும். நாங்கள் அன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறோம். அதை நாங்கள் நடைமுறையில் செய்வோம்.
இல்ல சார், இப்ப நான் என்ன சொல்றேன்னா சொல்றேன் என்னன்னு சொன்னா சார், இப்ப வந்து என்ன பேர் நீங்கள் செய்தாரம் வந்து தென்னிலங்கையில் உள்ள மீனவர்களை பயன்படுத்தலாம். மயிலட்டி மக்களுக்கு அது என்னன்னு கேட்டா இன்றைக்கும் எங்களுடைய மக்களுக்கு அது இன்னும் இல்லை. சார், என்னன்னு கேட்டால் அவியல் வந்து இங்க மாத கணக்கில் வந்து டேங்க் படங்களை கட்டிட்டு போயிடும். எங்களுடைய சிறிய படகுகள் இருந்து நெருக்கி எங்களை மக்களுடைய முறைப்பாடு. அப்ப இது யாருக்கு இந்த துறைமுகம்? எங்களை நாட்டுக்குள்ளே எங்களுக்கு இது என்ன சொல்றது? இதை நீங்கள் உங்களோட அமைச்சரவையில முடிவெடுக்கணும். என்னன்னு சொன்னா அந்தந்த இடத்துல உள்ள துறைமுகம் அந்தந்த மக்களுக்கு பாவனை கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் அந்தந்த மக்களுக்கு தான் பாவனை கொடுக்கணும். நாங்கள் எங்க பக்கத்துல இருக்கிற அடிமையா திரிகிறா தானே.
அது அப்படி இருக்கலாம். நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை
நீங்க உங்க கவனத்துல கொண்டு வாங்க சார்.
இன்றைய தினம் இந்த வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த இடத்துல இருக்கிற அபிவிருத்தி தொடர்பான ஒரு அந்த கூட்டம் நடைபெற்றது. இது வந்து 2021ஆம் ஆண்டு பிறகு சுமார் 4 வருடங்கள் பிறகுதான் இந்த கூட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்து நடத்தி இருக்கின்றோம். இந்த கூட்டம் வந்து உண்மையிலேயே இந்த வலிகாமம் வடக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு மிக பிரசித்தமான ஒரு இடம் யாழ்ப்பாண மாவட்டத்தில். ஏனென்றால் ஏற்கனவே பல கோயில்கள், பாடசாலைகள் மற்றும் விமான நிலையங்கள், துறைமுகங்கள் எல்லாம் இருக்கின்ற ஒரு இடம் என்றபடியால் நாங்கள் இதை முக்கியத்துவமாக இருக்கிறபடியால் நாங்கள் இதை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தோம். இன்றைக்கு குறிப்பாக நாங்கள் இன்றைக்கு நமது இந்த இடத்துல இந்த கூட்டத்தில் தையிட்டி விகாரை தொடர்பாகவும் இந்த நில விடுவிப்புகள், இராணுவத்தின் பிடியில் உள்ள காணிகளை விடுவித்தல் மற்றும் விமான நிலைய விஸ்தரிப்புகள், அபிவிருத்திகள் மற்றும் நமது பகுதிகளிலே செய்ய வேண்டிய இந்த பாடசாலைகள், வீதிகள் தொடர்பான அபிவிருத்திகளும் தொடர்பாக எல்லாம் உரையாடி இருக்கின்றோம். மிகவும் சுமூகமான முறையில் ஒரு மிகவும் ஒரு நல்ல சூழ்நிலையில் இந்த கூட்டங்கள் நடைபெற்றது. அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிரதேச செயலாளர் மற்றும் சகல அரசு அதிகாரிகள், பொது நிறுவனங்களின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் அதன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது அடுத்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எவ்வளவு தூரம் நாங்கள் அதை நிறைவேற்றி இருக்கிறோம் என்றதோடு அடுத்த கூட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து மீண்டும் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தி இந்த பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு தேவையான எல்லா நடவடிக்கையும் எடுப்போம். சரியா?
மயிலிட்டி துறைமுகம், அது மயிலிட்டி துறைமுகம் வந்து மக்கள் பாவிக்கலாம் இருக்கு, தென்னிலங்கை மீன்பிடி படகுகள் அது ஒரு கட்சி.
இந்த மயிலிட்டி துறைமுகம் தொடர்பாக நாங்கள் விரிவாக ஆராய்ந்திருக்கின்றோம். மயிலிட்டி துறைமுகத்திலே எமது பகுதி மக்கள் அது பாவிக்க முடியாத ஒரு நிலைமை இருந்திருக்கிறது. ஆனால் கடற்தொழில் அமைச்சரின் கூற்றுக்கு அமைய நாங்கள் ஒரு அந்த மயிலிட்டி துறைமுகத்துக்கு ஒரு புதிய திட்டத்தை தேர்த்தி நவீன முறையிலே அதை நாங்கள் விஸ்தரித்து எமது மக்களுக்காக அதை நாங்கள் விரைவில் கையில் இக்காரணம் கொண்டும் அந்த சுண்ணாம்புக்கல்லை அகழ்ந்தெடுக்கிறதுக்கு காங்கேசந்துறை சீமெந்தோளத்தை நாங்கள் பாவிக்க மாட்டோம். அப்படி பாவிப்பதாக இருந்தால் கூட வெளியிலிருந்து மூலப்பொருட்களை கொண்டு வந்து அங்கு அதை அரைத்து சீமெந்தாக பாவனைக்கு விடுறதோ ஏற்றுமதி செய்கிறதோ ஒழிய காரணம் கொண்டு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய முறையில் இனிமேல் எந்த ஒரு தொழிற்சாலையும் இந்த பகுதியில் அமையாது.
மற்றது இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதை விரிவாக்கம் செய்யப்படான்னு சொல்லினோம். அது என்ன நடக்குமா இல்லை அது இதே தான் இருக்குமா?
அது வந்து விமான நிலையங்கள் எல்லாம் அரசாங்கம் மற்ற இந்திய அரசாங்கத்தோடு சேர்ந்து தான் அதை செய்ய இருக்கிறோம். அது தொடர்பாக நாங்கள் அதை அவர்கள் கதைச்சு தான் நாங்கள் உங்களுக்கு ஒரு முடிவை சொல்லலாம். சரி.